வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, செப்டெம்பர் மாதம் மூன்றாம் தேதி. தலைப்பு: சினத்தை வெல்வோம். சினத்தின் மூலம் நீங்கள் பெற்று வரும் உடல்நல இழப்பை நினைவு கொள்ளுங்கள். சினம் கொள்ளும்போது உயிராற்றல் மிகுகின்றது, இரத்தம் சூடேறுகிறது, இரத்த ஓட்டத்தின் அழுத்தம் அதிகரிக்கின்றது, கண்கள் ஒளி இழக்கின்றன, இருதயம் துரிதப்படுத்த பெற்று அதன் துடிப்பு விரைவாகின்றது, நரம்பு தளர்ச்சி ஏற்படுகின்றது. பொதுவாக உடலியக்க ஒழுங்கே சீர்குலைந்து போகின்றது. சினத்தோடு நீங்கள் இருக்கும்போது உறவினர்கள், நண்பர்கள் கூட உங்களை நெருங்க அஞ்சுகின்றனர். உங்கள் சினமானது மற்றவர்களுக்கு சினத்தை அல்லது வருத்தத்தை தூண்டுகிறது. இவற்றையெல்லாம் நினைவுக்கு கொண்டு வாருங்கள். சினம் ஒழிப்பு இன்றியமையாதது என முடிவு கிடைக்கும். தொடர்ந்து நினைவை செயல்படுத்துங்கள். இனி இந்த நபரோடு தொடர்பு கொள்ளும்போது சினம் கொள்ள மாட்டேன், மறதியின்றி விழிப்போடு இருப்பேன், எந்த நிலையிலும் சினம் கொள்ளாமல் இருக்க அறிவை பாதுகாத்து கொள்வேன் என்று நீங்களே மனதிற்குள் கூறிக்கொள்ளுங்கள். ஒரு வாரம் காலை மாலை உட்கார்ந்து சினம் ஒழிப்பு உறுதிமொழிகளை உருப்போடுங்கள். நினைவு மாறாமல் குறிப்பிட்ட நபரோடு பேசுங்கள், பழகுங்கள். இம்முறையை ஒரு வார காலம் நோன்பாக கொள்ளுங்கள். வெற்றி கண்டுவிட்டால் பிறகு எல்லோரிடத்திலும் சினம் கொள்ளாத வெற்றியை நிச்சயம் எளிதில் பெற்றுவிடலாம். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.